வந்தவாசி சட்டமன்ற தொகுதி விவசாயம் நிறைந்த தொகுதி விவசாயத்திற்கு பிறகு பெண்கள் அதிக அளவில் பால் உற்பத்தியில் ஈடுபட்டு வருகிறார்கள் எனவே பெண்களுக்கு இந்த அரசு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசு பொருளாதாரத்தில் குறைந்த விலை நிறைந்து தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அதிக கவனம் செலுத்தி மகளிர் சுய உதவிக்குழு மகளிர் உரிமை தொகை போன்ற வழங்குகின்ற நமது திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக கடவுள் மாடு வழங்கும் கடன் அதிக அளவில் வழங்கி பால் உற்பத்தியை பெருக்கி அந்த பால் உற்பத்தியை பாதுகாக்க புலிவாசம் செய்ய அரசு மீண்டும் பரிசீலனை செய்யுமா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் மாண்பு அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியின் ஒரு சிறப்புமிக்க செயலாக்கத்தின் காரணத்தினால் இன்றைக்கு பால்வளத்துறையில் பால் கொள்முதல் வந்து முப்பத்தஞ்சு லட்சத்தி பதினையாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு லிட்டர் அளவிற்கு உயர்ந்திருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுது வந்தவாசியை பொறுத்தவரையில் அவருடைய ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளொன்றுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு லிட்டர் பால் வந்து தற்போது கொள்முதல் செய்யப்படுகின்ற அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் அங்கு விற்பனை பொறுத்தவரையில் அது மிக குறைந்த அளவுக்கு சுமார் பதினாயிரம் லிட்டர் தான் அங்கே சேல்ஸ் கெப்பாசிட்டி இப்போது இருக்கிறது ஆனாலும் பால் பெருகி வருகின்ற காரணத்தினால் அங்கு ஐம்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவிற்கு ஒரு மினி பால் பண்ணை வைக்கக்கூடிய பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது அதில் ஓரிரு மாதங்களில் செயல்படுவதற்கு தொடங்கும் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் நான்கு பால் குளிரூட்டு மையங்கள் பிஎம்சி அங்கு செயல்பட்டு வருகின்றது அதனுடைய கெப்பாசிட்டி வந்து இருபத்தி எட்டு லட்சம் லிட்டர் ஆனால் அந்த தொகுதியிலிருந்து வரக்கூடிய பால் வந்து இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூறு லிட்டர் பால் தான் அங்கே வந்து நமக்கு வந்து கொண்டிருக்கிறது அது இந்த கொள்ளளவுக்கு உட்பட்டது தான் ஆனாலும் இன்றைக்கு அதிகமாக கொள்முதல் வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது அவர் கூறியது போன்று வந்தவாசி தொகுதி நிறைய விவசாய பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதி அங்கும் இன்னும் பால் உற்பத்தியை பெருக்குவதற்கு நாங்கள் பல்வேறு முயற்சிகள் கடன் உதவி போன்றவை பல்வேறு திட்டங்களின் மூலமாக மானியத்துடன் கூடிய கடன் உதவி போன்றவற்றையெல்லாம் முயற்சி செய்து வருகின்றோம் அது அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் அங்கு பால் விற்பனையும் பால் உபர்களுடைய விற்பனையும் அதிகரிக்கும் என்று சொன்னால் அங்கு நாம் இந்த முதலாவதாக இந்த பால் பண்ணையை தொடங்கிவிட்டு அதை தொடர்ந்து பல்வேறு பால் உபப்பொருட்கள் ஐஸ்கிரீம் குல்ஃபி இன்னும் அதை தொடர்ந்த பல்வேறு பொருட்கள் நம்மிடத்தில் இருக்கிறது அவற்றையெல்லாம் தொடங்குவதற்கான பணிகளை நாம் தொடங்க முடியும் என்பதை நான் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் அம்பேத்குமார் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வந்தவாசி சட்டமன்ற தொகுதி சென்னையில் அருகாமையில் உள்ள ஒரு சட்டமன்றத் தொகுதி வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில் இறந்த விவசாயிகள் இருப்பதால் தொழிலாளர்கள் அதிகம் இருப்பதால் பால் மூலம் உற்பத்தி ஆகும் பொருட்களை வந்தவாசியிலிருந்து சென்னைக்கோ அருகில் உள்ள மையங்களுக்கோ கொண்டு செல்வதற்கு மிக ஈஸியாக இருக்கின்ற ஒரு பகுதி ஆகவே பால் மூலம் உற்பத்தியாகும் பொருட்கள் நெய் பால் பவுடர் போன்ற தனியார் துறை மூலம் உற்பத்தியாகும் பொருட்களை விட அரசு மூலம் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு மக்கள் மீது அதிக நம்பிக்கை உள்ள காரணத்தினால் வந்தவாசியில் போதுமான அளவிற்கு இடம் இருப்பதாலும் ஆகவே பால் மூலம் உற்பத்தியாகும் தொழிற்சாலை வந்தாவாசியில் அமைக்க அரசு கவனம் செலுத்த வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று இது ஒரு சிறப்பு திட்டமாக மாண்புமிகு அவர்கள் வந்தவாசியில் அமைக்க ஆவணம் செய்வாரா என்பதை தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் மாண்பக அமைச்சர் அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் கூறியது போன்று அங்கு இன்னும் பால் வளத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அங்கு எண்பத்தி மூன்று தொடக்க பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கிறது அந்த எண்ணிக்கை இன்னும் அன்கவர்டு ஏரியாஸ் அதில் வந்து பெருக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது மாண்பு உறுப்பினர்கள் அப்படிப்பட்ட பகுதிகளில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் தொடங்குவதற்கான உதவிகள் கேட்டான் அதை நாம் செய்வதற்கு உடனடியாக தயாராக இருக்கின்றோம் அதேபோன்று சென்னை இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் வந்து பால் உற்பத்தி இல்லாத காரணத்தினால் இதுபோன்ற மாவட்டங்களை நம்பி தான் இங்கே பால் சப்ளை நமக்கு இருக்கிறது பால் பொருட்களை பொறுத்தவரையில் இப்போது ஏஜெண்டுகள் மூலமாக அங்கு பால் உபப்பொருட்கள் விற்பனை நடந்து வருகிறது அதற்கு நமக்கு சென்னையிலிருந்தும் பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த பால் உபப்பொருட்கள் தயாரிக்கின்ற விற்பனை மையங்களின் மூலமாக நாம் பொருட்களை அங்கே அனுப்பி அந்த சேல்ஸ் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் வருகின்ற காலகட்டங்களில் நாம் இதை பெருக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நான் ஏற்கனவே சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசும்போது குறிப்பிட்டேன் வேலையில்லாத இல்லாத இளைஞர்கள் அதைப்பற்றி விளிமையில் வாழக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் இந்த பால் மற்றும் பால் உபபொருட்களை விற்பதற்கு அவர்கள் முகர்வளாக விரும்பினால் கூட நாங்கள் இப்போ தாராளமாக அதை வழங்கி வருகின்றோம் அதேபோன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் முன் வந்தால் அதை நாம் வழங்குவோம் அது ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைகின்ற நேரத்தில் நாம் கண்டிப்பாக அந்த பகுதிகளில் பால் கோபுரத்தில் தயாரிக்கின்ற மையங்கள் இந்த நிறுவனங்கள் ஏற்படுத்துவதற்கும் அதே போன்று புதிதாக பிஎம்சி புதிதாக கூட்டுறவு சங்கங்கள் போன்றவை எது வேண்டுமானாலும் தொடங்குவதற்கு ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ள நிர்வாகம் தயாராக இருக்கிறது என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக தெரிவித்துக் கொள்ளும் குறைந்த விலை நிறைந்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்